நாள் முழுக்க உழைச்சு களைச்சு போய் வர்ற உங்களுக்கு யாராவது தட்டி கொடுத்து கதை சொல்லி தூங்க வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொளியில் வர கதைகள் அந்த வேலையை செய்யும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்குறக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலில் துணுக்கு கதைகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இந்த மாதிரி 4 காணொளிகளை பதிவு பண்ணியிருக்கோம். துணுக்கு கதைகளின் 5வது காணொளி இது. அது ஒரு உயர்தர உணவகம். எல்லாரும் அங்கே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ திடீர்னு எங்கேருந்தோ ஒரு கரப்பாம்பூச்சி பறந்து வந்து ஒரு பெண் மேலே உட்காந்துருது. அதை பார்த்ததும் அந்த பெண்மணி பயத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கையை காலை உதறிட்டு சத்தம் போட்டு அந்த கரப்பாம்பூச்சியை தம் மேலே இருந்து விரட்டுறதுக்காக அப்படி இப்படின்னு ஆடுறாங்க. அவங்க ஆடின ஆட்டத்தில் இந்த கரப்பாம்பூச்சி டக்குன்னு பக்கத்தில் இருந்த பெண்மணி மேலே விழுந்துருச்சு. இதே ட்ராமா மறுபடியும் தொடருது. அந்த பெண்ணும் எந்திரிச்சு தையா தக்கான்னு குதிக்கிறாங்க. ஆனால் அந்த கரப்பாம்பூச்சியை எடுத்து போடுற துணிச்சல் மட்டும் வரலை. அந்த உணவகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் இதை பார்த்துட்டு அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக பக்கத்தில் வராரு. அப்போ இந்த கரப்பாம்பூச்சி டக்குன்னு அவர் மேலே பறந்து உட்காந்துருது. தன் மேலே அந்த கரப்பாம்பூச்சி விழுந்ததும் இந்த ஊழியர் கொஞ்சம் கூட அசையாமல் ஒரே இடத்துல நிற்கிறாரு. கையை காலை ஆட்டி கலவரம் பண்ணாமல் உன்னிப்பாக அந்த கரப்பாம்பூச்சியோடைய செய்கைகளை கவனிக்கிறாரு. அது நகராமல் நிற்கும் போது ரொம்ப கவனமாக தன்னுடைய கையில் பிடிச்சி உணவகத்துக்கு வெளியில் தூக்கி எறிஞ்சிடுறாரு. ஆரம்பத்தில் இந்த 2 பெண்மணிகள் மேலே இந்த கரப்பாம்பூச்சி வந்து அவங்க பண்ண அலப்பறைகளில் காஃபி குடிச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர் விருக்குன்னு பயந்து அதை தன் மேலே சிந்திட்டாரு. ஒரு பணியாளர் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்த உணவு தட்டு தட்டி விடப்பட்டுச்சு. அங்கே சாப்பிட்டு இருந்த எல்லாரும் டிஸ்டர்ப் ஆனாங்க. யோசிச்சு பாருங்களேன், அங்கே நடந்த இத்தனை கலைபுரத்துக்கும் காரணம் அந்த கரப்பாம்பூச்சியா? அப்படின்னா அந்த பணியாளர் மேலே கரப்பாம்பூச்சி விழுந்த போது அவரும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கலாமே. அங்கே ஏற்பட்ட கலைபரத்துக்கு காரணம் கரப்பாம்பூச்சி இல்லை, அந்த கரப்பாம்பூச்சியை சரியாக கையாள தெரியாத பெண்கள் தான். அதே மாதிரி நம்மளுடைய அப்பா அம்மாவோ முதலாளியோ கணவனோ மனைவியோ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதில்ல. வாழ்க்கையில் வர இடையூறுகளை சமாளிக்க முடியாத நம்மளுடைய இயலாமை தான் நம்மளுடைய குழப்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம். கரப்பாம்பூச்சி மேலே விழுந்த போது அந்த பெண்கள் ரியாக்ட் பண்ணாங்க, எதிர்வினையாற்றினாங்க. ஆனால் அந்த ஊழியரோ ரெஸ்பாண்ட் பண்ணார், செயலாற்றினார். ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே சரியாக நடக்குதுன்னு அர்த்தம் இல்லை, நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க சரியாக அணுகிறாங்கன்னு அர்த்தம்.
1800களில் ஒரு நகரத்துடைய இரு பகுதிகளை இணைக்கிறதுக்காக ஒரு பாலம் கட்டினாங்க. அந்த பாலத்தை கடந்து போகிறதுக்கு சுங்க வரியும் விதிச்சாங்க. ஆனால் அதை கட்டின அதிகாரிகளுக்கு ஒரு கருத்து இருந்தது. அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சுங்க வரி விதிச்சா ஏழைகளால் எப்படி இந்த பாலத்தை பயன்படுத்த முடியும்? அதனால் ஒருவருடைய அந்தஸ்தும் வசதியையும் பொறுத்து இந்த பாலத்தை கடந்து போகிறதுக்கான சுங்க வரியை விதிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒருத்தர் வசதியானவங்களா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, எதன் அடிப்படையில் சுங்கவரி விதிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. இந்த விஷயம் நடந்தது 1800களில். அப்பெல்லாம் பணக்காரர்கள் தான் பூட்ஸ் போடுவாங்க. சாதாரண மக்களுக்கு, ஏழைகளுக்கு அதை வாங்கக்கூடிய வசதி இருக்காது. அதனால் இதை ஒரு க்ரைட்டீரியாவாக வச்சு ஒரு விதி விதிச்சாங்க. யாரெல்லாம் பூட்ஸ் போட்டுட்டு இந்த பாலத்தை கடத்த போகிறாங்களோ அவங்கெல்லாம் வரி செலுத்தணும், யாரெல்லாம் வெறுங்காலோடு நடந்து போகிறாங்களோ அவங்கெல்லாம் இலவசமாக போகலாம் அப்படிங்கிறது தான் அந்த விதி. இது எவ்வளோ சுலபமான எளிமையான யோசனை இல்லைங்க, புத்திசாலித்தனமான யோசனையும் கூட. ஆனால் இந்த யோசனை தோல்வி அடைஞ்சுது. ஏன் தெரியுங்களா? ஏழைகள் எல்லாம் வெறுங்காலோட போனால் தன்னை ஏழைன்னு நினச்சிக்குவாங்களே, தன்னை யாரும் அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கியோ இல்லை மற்றவங்க கிட்ட இருந்து இரவல் வாங்கியோ பூட்ஸ் போட்டுட்டு அந்த பாலத்தை கடந்து போனாங்க. அதே சமயம் பணக்காரங்க எல்லாம் அவங்களுடைய பூட்ஸை கழட்டிட்டு வெறுங்காலில் பாலத்தை கடக்க ஆரம்பித்தாங்க. அதனால் ஏழைகள் எல்லாம் வரி கட்டிட்டும் பணக்காரங்க எல்லாம் வரி விலக்கோடையும் அந்த பாலத்தை கடந்தாங்க. இந்த சம்பவம் நடந்தது 1800கள்லனாலும் இப்போ இந்த 2024ஆம் ஆண்டில் கூட நாம் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மள எத்தனை பேர் இந்த சமுதாயத்துக்காக அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கியாவது சீர் செய்யறது, லோன் போட்டு கல்யாணம் பண்ணுறதுன்னு நமக்காக வாழ்கிறத விட வெளி உலகத்துக்காக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போது நீங்களே அந்த பாலத்தை முன்னாடி நிற்கிறதா நினச்சிக்கோங்க. அந்த பாலத்தை கடக்க வெறுங்காலோட போவீங்களா இல்லை பூட்ஸ் வாங்குவீங்களா? ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருந்தாராம். அவர்கிட்ட 10 காட்டு நாய்கள் இருந்துதாம். தன்னுடைய வேலையாட்கள் ஏதாவது தவறு செஞ்சாலோ இல்லை யாராவது தனக்கு எதிராக செயல்பட்டாலோ அவங்கள தூக்கி இந்த காட்டு நாய்கள் வளர்க்கிற கூண்டுக்குள்ளே போட்டுருவாராம். அப்படி போடப்பட்டவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அப்படித்தான் ஒரு நாள் அவருடைய வேலையாட்களில் ஒருவர் இவரை எதிர்த்து பேசிட்டாரு. அரசருக்கு வந்ததே கோவம். உடனே அவரை தூக்கி அந்த நாய்கள் இருக்கிற கூண்டுக்குள்ளே போட சொல்லிட்டாரு. அரசே, நான் ஏதோ புத்திக்கிட்டு போய் இந்த தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் ஒரு நாள் கூட நான் உங்களை எதிர்த்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலையாள் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு. ஆனால் அரசர் மனசிறங்கவே இல்லை. சரி, இதுக்கு மேலே அரசர் சொன்னால் கேட்க போகிறதில்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அவர் கடைசியாக அரசர்கிட்ட, அரசே, நீங்கள் சொன்ன தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே உங்ககிட்ட வேலை பார்த்துருக்கேன். இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட உங்களை நான் எதிர்த்து பேசினதில்லை. அதை மனசில் வச்சு எனக்கு ஒரே ஒரு சலுகை மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அரசரும் என்ன சலுகைன்னு கேட்க அந்த வேலையாளோ, எனக்கு ஒரு 10 நாள் அவகாசம் கொடுங்க. அந்த 10 நாளைக்கு அப்புறம் நானே வந்து இந்த தண்டனையை ஏற்றுக்கிறேன், நானே அந்த நாய்கள் இருக்கிற கூண்டுக்குள்ளே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப யோசிச்ச அரசர் சரின்னு அவருடைய வேண்டுகோளுக்கு சம்மதிக்கிறாரு. அந்த 10 நாள் அவகாசமும் முடிஞ்சுது. தண்டனையை நிறைவேற்றுறதுக்காக இந்த வேலையாளை கூட்டிகிட்டு வராங்க. அரசருடைய கட்டளையின்படி அவரை அந்த கூண்டுக்குள்ளே தூக்கி போடுறாங்க. அவர் அந்த கூண்டுக்குள்ளே வந்ததும் அங்கே இருந்த நாய்கள் எல்லாம் ஓடி வந்து இவருடைய காலை சுற்றி நின்றுக்குச்சு. பாசத்தில் அவர் கால்களை நக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்த அரசருக்கோ ஆச்சரியமாக போச்சு. என்ன ஆச்சு என்னுடைய நாய்களுக்கு, ஏன் அது இப்படி விசித்திரமாக நடந்துக்குது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த வேலையாளோ, அரசே, கடந்த 10 நாளாக இந்த நாய்களுக்கு நான் தான் பணிவிட செய்கிறேன். அதுக்கு சாப்பாடு வைக்கிறேன், அதுகளை குளிப்பாட்டி விடுறேன், காலார நடக்கிறதுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன். வெறும் இந்த 10 நாள் நான் அவங்களுக்கு செஞ்ச சேவையை மனசில் வச்சுக்கிட்டு இந்த நாய்கள் என்கிட்ட பாசமாக இருக்குதுங்க. ஆனால் 10 வருடங்களுக்கு மேலே உங்ககிட்ட வேலை பார்த்தும் என்னுடைய முதல் தவறை மன்னிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் அரசருக்கு தன்னுடைய தவறு என்னன்னு புரிஞ்சுது. தவறு செய்வதும் மனித இயல்பு தான். அதை உணர்ந்து அந்த தவறை மன்னிக்கிறதும் மனித இயல்பு தான். ஒரு ஊரில் 2 பூசாரிகளுக்கு நடுவில் பரம்பரை பரம்பரையாக பகை இருந்துதான். ஒரு நாள் 2 பேர்கிட்டையும் 2 சிறுவர்கள் சீடர்களாக சேர்ந்தாங்க. இந்த பூசாரிகள் அவங்க கிட்ட இருந்த அந்த சிறுவர்கள்கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூடாது, அவங்க 2 பேருக்குள்ளே பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் சின்ன பசங்க விளையாட்டுத்தனமாக இருப்பாங்கல்ல, அதனால் எப்போவாவது வழியில் பார்த்துக்கிட்டா பேசிப்பாங்க, ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்க. ஒரு நாள் அப்படித்தான் ஒரு சிறுவன் இன்னொருத்தங்கிட்ட, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த இன்னொருத்தனும், காற்று எங்கே இழுத்துட்டு போதோ அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த கேள்வி கேட்டவனுக்கு ஒன்றுமே புரியல. அதனால் தன்னுடைய பூசாரி கிட்ட போய் விவரத்தை கேட்டான். இதை கேட்டதும் அவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நான் தான் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இதைய மீறி நீ ஏன் பேசின அப்படின்னு கத்துனாரு. இருந்தாலும் தன்னுடைய சீடன் இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டு பதில் தெரியாமல் வந்தது தன்னுடைய மான பிரச்சனை. இவனை இப்படியே விட்டுறக்கூடாது, இவனுக்கு எப்படியாவது உதவி பண்ணி அந்த இன்னொரு சிறுவனை தோக்கடிக்கணும் அப்படின்னு நினச்சவர், நாளைக்கும் போய் அவன்கிட்ட இதே மாதிரி பேசு, நேற்று சொன்ன பதிலையே அவன் சொல்லுவான், உடனே நீயே காற்று வீசாத போது என்ன பண்ணுவேன்னு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. இந்த சிறுவனும் அடுத்த நாள் அவனை பார்த்தபோது, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த மற்றவனும், என் கால் என்னை எங்கே கூட்டிகிட்டு போகுதோ அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
இவனுக்கோ ரொம்ப கவலையாக போச்சு. தான் ஒரு பதிலை தயார் பண்ணி கொண்டு வந்தால் அவன் வேற மாதிரி பேசிட்டு போயிட்டானே அப்படின்னு மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டே அந்த பூசாரி கிட்ட போனான். நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்ட பூசாரி, அந்த பூசாரி கிட்ட தான் அவன் வேலை செய்கிறான், அந்த கூட்டத்துக்கே ஒரே புத்தி தான், அதனால தான் இப்படி குதர்க்கமாக பேசுகிறான். நாளைக்கு போய் நீ அவன்கிட்ட கேளு, கால் எங்கே கூட்டிகிட்டு போகுதோ அங்கே தான் போவேன் அப்படின்னு அவன் சொன்னான்னா நீ நொண்டி ஆயிட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேளு, அவன் அதுக்கு மேலே பேச முடியாமல் நீ தோக்கடிக்கணும் அப்படின்னு ஏற்றி விடுறாரு. அடுத்த நாளும் இந்த சிறுவன் போய் அவனை பார்த்து, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறான். அவனும், நான் காய்கறி வாங்க சந்தைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல இந்த பையனுக்கு மறுபடியும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் ஒவ்வொரு முறையும் ஒரு பதிலை தயார் பண்ணிட்டு அவனை எதிர்க்கலான்னு போகிறேன், ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் மாற்றி மாற்றி பேசுகிறான். இவன் வாயை அடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, போ இவங்கிட்ட நான் இனிமேல் பேசவே மாட்டேன் அப்படின்னு நினச்சி தான் வேலையை பார்க்க போயிடுறான். வாழ்க்கையும் அதே மாதிரி தாங்க, ஒவ்வொரு வினாடியும் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த சிறுவன் மாதிரி அடுத்த மாதம் இப்படி பண்ணலாம், அடுத்த வருஷம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு அந்த தயாரான பதில்களோடையே வாழ்க்கையை அணுகிறோம். நாம் நினைக்கிற மாதிரி வாழ்க்கையில் நடக்காத போது ஏமாந்து போகிறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒவ்வொரு நொடியையும் முழுசாக அனுபவித்து வாழும்போது வாழ்க்கை அழகாகத்தான் தெரியும்.